பதினொன்று. எந்த விலங்குகளுக்கு ஆதார் அட்டையை உருவாக்கலாம்? விடை கோலா. பனிரெண்டு. எறும்புக்கு எத்தனை கால்கள் உள்ளன? விடை ஆறு கால்கள். பதிமூன்று. அரிசி நாடு என்று அழைக்கப்படுவது எது? விடை தாய்லாந்து. பதினான்கு. முயல் எந்த நாட்டின் தேசிய விலங்கு? விடை நார்வே. பதினைந்து. இந்தியாவின் தேசிய வாக்கியம் எது? விடை சத்யமேவ் ஜெயதே. பதினாறு. சார்மினார் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை தெலுங்கானா. பதினேழு. எந்த மாநிலத்தின் பெண்கள் அதிகம் படித்தவர்கள்? விடை கேரளா. பதினெட்டு. இந்தியாவின் தேசிய நிறம் எது? விடை குங்குமப்பூ நிறம். பத்தொன்பது. ஆகஸ்ட் பதினைந்து அன்று பிரதமர் எங்கு கொடியேற்றுகிறார்? விடை செங்கோட்டை. எந்த உயிரினம் அதிக மக்களை கொல்கிறது? விடை பாம்பு.